ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சு ஃபில் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து திங்கக்கிழமையானா நம்ம வந்து உறவு வச்சுக்கலாம், வியாழக்கிழமையானா உறவு வச்சுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீபாவளிக்கு வச்சுக்கலாம், பொங்கலுக்கு வச்சுக்கலாம், கிடையாது. ரிதன்யா வந்து மூன்று மாதம் மூத்தவங்க. யாருக்கு? கவினுக்கு மூத்தவங்க. இப்போ உடல் கூறு ஆய்வுல வந்து மெல்ல மெல்ல செய்திகள் கசியும் போது கேட்டினா, உடல் கூறு ஆய்வுல வந்து கேட்டினா செக்ஸுவலா டார்ச்சர் நடக்குதுன்னா செக்ஸே நடக்கல.
ஆனா இன்னொரு நியூஸ்ல வந்ததுங்களே சார், இது மாதிரி செக்ஸ், அதாவது ரிதன்யாவோட உடம்புல வந்து அந்த பெண் உறுப்புல வந்து காயங்கள் அதிகமா இருக்குன்றாங்களே.
கவனிக்கலாம் என்ன சார் இதெல்லாம் இதெல்லாம் யார் சார் சொன்னது? ஆண் பெண் உறவுல வந்து இப்படிதான் செயல்படணும், இப்படிலாம் செயல்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அசிங்கமா கேட்டுருவான். அப்புறம் நான் அவ்வளோ கோவம் வருது எனக்கு. இருபது நாட்கள் தான் அவங்க வீட்டே வாழ்ந்துருக்கு. அந்த இருபது நாட்கள்ல வந்து ஏற்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா கசப்புகள் அந்த குடும்பத்துல அந்த பொண்ணை நடத்தின விதம் நடத்தின விதம் நல்லா புரிஞ்சுங்க. பெரிய இப்ப அங்க பிரதானமா பேசப்படுறது கேட்டா நகை, நூறு சவரன் நகை, ஐம்பது ஐம்பது லட்சத்துல ஒட்டியானம், ஒரு கோடி ரூபாயில கார், கடன் வாங்கி கார், வெட்டி கௌரவம். அந்த பெண்ணோட வந்து இப்போ கால் ரெக்கார்டு எடுத்தோம்னா வந்து மூணு சிம்மு பயன்படுத்திருக்கு. அந்த மூணு சிம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீனா இவங்க கிட்ட பேசியிருக்கு, ஒரு சிம்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு பெண் கிட்ட பேசியிருக்கு. யார் அந்த நபர்?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
pune கோர்ட் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம் ம்
உத்தரவுன்னு சொல்ல ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்ன தீர்ப்புன்னு பார்த்தா, கணவருடன் உறவுக்கு மறுப்பது சித்திரவதை தான் அப்படின்னு.
ம்
அதாவது இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஒரு கணவர் வந்து உடலுறவு கூப்பிட்டா மனைவி போகணும், அப்படி போகணும்னா அது சித்திரவதை, கணவருக்கு வந்து கொடுக்க சித்திரவதை அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன சார் ஒரு மாறுபட்ட தீர்ப்பா இருக்கு, என்னது இது?
மாறுபட்ட தீர்ப்புல சரியான தீர்ப்பு தான். நானும் முழுசாக படித்தேன்.
ம்
அங்கே வந்து இந்த வழக்கு வந்து மும்பையில் இருக்க ஒரு குடும்ப நல கோர்ட்டில் தான் நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு விதமான ஒரு செய்கை, மனைவியோட செய் செய்கை. ஒன்று, கணவனோட கணவர் அழைக்கும் போது உறவுக்கு வர மறுக்கிறாங்க, உடல் உறவுக்கு வர மறுக்கிறாங்க. ஒன்று, நண்பர்கள் முன்னிலையில் வந்து கணவரை வந்து அவமானப்படுத்துகிறாங்க. மூன்றாவது கேட்டினா கணவர் மீது சந்தேகப்படுறாங்க. நான்காவது வந்து வந்து பெற்றோர்கள் வீட்டுக்கு அடிக்கடி அவங்க போயிடுறாங்க. இந்த நான்கு விஷய சாராம்சத்தையும் வச்சு தான் இது வந்து ஒரு வகையான சித்திரவதை. யாருக்கு சித்திரவதை? கணவருக்கு சித்திர மனைவி தரக்கூடிய சித்திரவதை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்க என்ன செய்யணுங்கன்னா ரெண்டு காரணம். முதல் காரணங்கள் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து உறவு உடல் உறவுக்கு மறுக்கிறது. ரெண்டாவது வந்து நண்பர்கள் முன்னாடி வந்து அவமானப்படுத்துறது. ஸோ இதெல்லாம் எடுத்து வந்து ஒரு மேற்கோள் காட்டி எடுத்து இது வந்து இந்த டைவர்ஸ் வந்து வந்து குடும்ப நல கோர்ட் வந்து கண் வந்து கொடுக்குறாங்க. விவாகரத்தை வந்து இவர் இவர் கேட்குறாரு, விவாகரத்து இவர் கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது என்னால் சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு கணவர் விவாகரத்து கேட்குறாரு. அவங்க வந்து மறுக்கிறாங்க, விவாகரத்து கொடுக்க மறுக்கிறாங்க. யார்? மனைவி.
நீதிமன்றம் விசாரணை பண்ணின்னு கேட்டினா வந்து இந்த மாதிரியான ஒரு டார்ச்சர் இருக்குது, உறவுக்கு வர மறுக்கிறாங்க. ரெண்டாவது கேட்டினா வந்து சந்தேகப்படுறாங்க, பல ஆண் பல ஆண் நண்பர்கள் முன்னில வந்து வந்து அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு அவங்க என்ன கேட்டினா வந்து டிவோர்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க.
அசிங்கப்படுத்துறாங்க.
இவங்க மேல்முறையீடுக்கு போகிறாங்க, வந்து மும்பை ஹைகோர்ட்டுக்கு மேல்முறையீட்டுக்கு போகும்போது அங்கே வந்து இவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இல்லை கீழ்கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு கரெக்டு தான், விவாகரத்து வந்து கன்ஃபார்ம். ஸோ இதுதான் வந்து இங்கே வந்து கேட்டினா உறவுக்கு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கேட்டினா வந்து இப்போ சில பேர் சொல்லுவாங்க சார், என்னென்னா மனைவி வந்து விரும்பினால்தான், மனைவியோட அனுமதி இல்லாமல் மனைவியை தொடக்கூடாது அப்படின்னா சில அது ரைட், கரெக்ட் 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 தான்.
அது சரிதானே சார்? சார் இப்போ உடல் உறவு என்பது ரெண்டு பேருக்கும் சமம் தானே? ஒரு பெண் ஒரு மனைவிக்கோ ஒரு ஆணுக்கோ அதுல வந்து இன்ட்ரெஸ்ட்னா ஏன் பண்ணணும்?
இப்போ கரெக்டு கரெக்டு. ஆனால் திருமணம் பண்ணுற அந்த பந்தம் எதுக்கு?
இதுக்கு நீங்களே சொல்லுங்க.
செக்ஸும் வாழ்க்கையில் செக்ஸும் ஒரு பார்ட், அது மட்டும் கிடையாது, செக்ஸும் ஒரு பார்ட்.
ஆனா அது மட்டும் கிடையாது.
பட் அந்த பார்ட்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன செய்ய முடியும்? இப்போ செக்ஸ் வேணும் சார், ஒரு கணவனுக்கு வந்து செக்ஸ் வேணும், அவன் மனைவி வரல, எதிர் வீட்டை போய் கேட்க முடியும், இல்லை நாலாவது வீட்டை போய் கேட்க முடியும். இப்போ நீங்கள் வந்து டீ வச்சு தரணும்னா அவனே டீ வச்சுப்பான், சோறு ஆக்கணும்னா அவனே சோறு ஆக்கிப்பான், குழம்பு வைக்கணும்னா அவனே குழம்பு வச்சுப்பான், இல்லை ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கூட சாப்பிடுவான். ஆனால் செக்ஸுக்கு வேற விபச்சார விடுதிக்கா போக முடியும்? அப்படி போனால் அவன் சரியான கணவனா? நான் கேட்குறேன். இல்லை எதிர் வீட்டில் இருக்கிறவங்க போய் போட முடியும்? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்படி எடுத்துங்க, மனைவியோட அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து மனைவியாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாது அப்படின்றான். அப்போ அனுமதி வேண்டி என்ன கேட்டா விடுனர் பெறுநர் லெட்டராக எழுதுவான், எழுது ஆ விடுனர் போட்டு அன்புள்ள மனைவி எனக்கு வந்து இன்னைக்கு வந்து செக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் நான் மீண்டும் பதிவு பண்ணுறேன், செக்ஸ் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஆனால் செக்ஸும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை. ஸோ அது இல்லாமல் வந்து கேட்டால் இல்லை இல்லை கணவன் மனைவியாக நம்ம வாழணும், எப்படி வாழ முடியும்? அந்த வாழ்க்கையை அர்த்தமற்று போயிடும்ல. கணவன் இப்போ கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிறாங்க? கணவன் மனைவியாக வாழணும், அதுக்கு பிறகு வந்து கணவனோட செக்ஸ் உறவு இருக்கணும், அதுக்கு பிறகு வந்து கேட்டால் பிள்ளைகள் பிறக்கும். இப்படி தானே சார் வாழ்க்கைன்றது, அதானே சார்.
ஆனா சார் என்னதான் இருந்தாலும்
இப்போ வெறும் செக்ஸ் தான் வேணும்னு வச்சுங்களேன், அழகாக வந்து பேமெண்ட் கொடுத்துட்டு ஏதோ ஒரு விபச்சார விடுதிக்கு போயிட்டு வந்துடலாமே
அதான் சார் கேட்கிறேன். இப்போ அனுமதி இல்லாம ஒரு பெண்ணை தொடுறதும் விபச்சாரம் பண்ற மாதிரி தானே?
சார். அப்படி கிடையாது சார். நீங்கள் அங்கே உங்கள் புரிதல் இல்லை இல்லை உங்கள் புரிதல் வந்து சரி பண்ணுறேன் இந்த இடத்துல.
இப்போ விபச்சாரம் இப்போ விபச்சாரம் பண்றோம்,
நான் மீண்டும் நான் சொல்கிறேன், அனுமதின்றது அவங்க கேட்கவும் கூடாது, அதான் சார் அவங்க விருப்பன்றதை கேட்கவும் கூடாது, நீங்கள் கொடுக்கவும் கூடாது.
அனுமதி விருப்பம், விருப்பத்தை நான் சொல்றேன்.
எது இந்த அனுமதி நீங்கள் சொல்றீங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குற அளவுக்கு ஏன் நீங்கள் வச்சுக்கிறீங்க? கணவன் மனைவி உறவுன்றது இங்கே வந்து கேட்டு பெறது கிடையாது. எங்கேயாவது நீங்கள் கணவன் மனைவி நீங்கள் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகல, அதான் உங்களுக்கு தெரியல, அதான் உங்களுக்கு தெரியல.
இல்ல சார்,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லெட்டர் எழுதி கேட்கறது இல்லை சார். ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சு ஃபில் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து திங்கக்கிழமையானா நம்ம வந்து உறவு வச்சுக்கலாம், வியாழக்கிழமையானா உறவு வச்சுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீபாவளிக்கு வச்சுக்கலாம், பொங்கலுக்கு வச்சுக்கலாம், கிடையாது.
இது வந்து கேட்டா உணர்வு தொடர்பானது. ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை தான் சார் சார் அதை தான் சார் நானும் சொல்றேன்.
அதே உணர்வு பெண்ணுக்கு இருக்கணும்ல சார், மனைவிக்கு இருக்கணும்ல.
உங்களுக்கு உறவே வைக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க கூட உங்களுக்கு எதுக்கு வாழ்க்கை? கேள்வி அதுதான். இப்போ அவர் சொல்றது என்னன்னு கேட்டா, அவ என் கூட தாம்பத்திய உறவுக்கு தயாராக வரல, வரமாட்டேங்கிறா ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டா வந்து கேட்டா அவர் வந்து என்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நண்பர்கள் மத்தியில் அவமானப்படுத்துறா. மூணாவது என்னை சந்தேகமும் படுறா. நாலாவது என்கிட்ட சொல்லாமலாம் அவன் பாட்டு அவன் எனக்கு வந்து பெட்ரோல் வீட்டுக்கு போயிடுறான். அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவாகரத்து வேணும் தானே கேட்கறது தானே நியாயமாக இருக்கும். அதானே சார் டீசெண்டான வழி. அவளுக்கு கட்டாயப்படுத்தி அடித்து துன்புறுத்திலாம் உடல் உறவு வச்சுக்க முடியாது. அப்படி வச்சா அந்த உறவே இருக்காது, நல்லா இருக்காது. நீங்க ஒருத்தர் கட்டாயப்படுத்தி வழியை வந்து கேட்டு நீங்க உறவு வச்சுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா இனிக்காது, அங்கே சுகம் கிடைக்காது உங்களுக்கு. கட்டாயப்படுத்தி பண்ணக்கூடியது கிடையாது உடல் உறவு. இயல்பா அவங்களுக்குள்ள பரஸ்பரம் கெமிஸ்ட்ரி வந்து கெமிஸ்ட்ரின்றீங்க இல்லையா, அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி ரெண்டு பேரும் இணைஞ்சாதான் அங்கே வந்து அங்கே வந்து உச்சத்தை அடைய முடியும் செக்ஸில். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கருத்து முரண் இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்கள் சாம்பாரில் வந்து உப்பு போடல, கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காரம் இல்லை, இதில் வந்து பொரியலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுவை இல்லை, இப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சாப்பாட்டு விஷயம் மாதிரி கிடையாது.
சார் இப்ப நீங்க சொன்ன
செக்ஸில் வந்து உங்களுக்கு ஈடுபாடு இருக்கணும், கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஈடுபாடு இருந்தால் தான் அங்கே தாம்பத்தியம் வந்து இனிமையாக இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு மாதிரி குத்தும், தொட்டாலே அங்கே மனங்கள் ஐக்கியமாயிடுச்சுன்னா கேட்டினா அங்கே விண்ணப்பத்துக்கு அவசியமே இல்லை. மனங்கள் இரண்டு மனங்களும் ஐக்கியமாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், புரிதல் வந்துடுச்சுன்னு சொன்னால் அங்கே வந்து நீங்கள் வந்து நீங்கள் இடுப்பு கிள்ளி சிலுமிசம் பண்ணாலும் கூட அது வந்து சந்தோஷமா இருக்கும். பிடிக்கலன்னு வச்சுங்க, நீங்கள் தொட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அருவருப்பாக இருக்கும். அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும். இதுதான் நான் உண்மை நான் சொல்றது. அதனால வந்து கேட்டா நீங்க சில பேர் சொல்றாங்க என்னன்னு மனைவியா இருந்தாலும் கூட அவருடைய விருப்பம் கரெக்ட் தான். இப்போ நீங்க எப்போ விருப்பப்படுவீங்க? இப்போ நீங்க சொல்றீங்க என்னன்னு கேட்டா இப்படியே உல்டாவா இப்படி போடுங்க. கணவனா இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா உங்க உங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்களுடைய விருப்பத்துக்கு அவரை வந்து நீங்க தொட முடியாதுங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஏட்டிக்கு போட்டியாக தான் நிற்கும் வந்து. கல்யாணம் என்பது எதுக்கு? கல்யாணம் என்பது அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் உறவு. இல்லைன்னா காட்டு மிராண்டி ஆயிடுவான் சார். எது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க ஒருத்தருக்கு? நீங்க சொல்லுங்க, எது கல்யாணம் பண்ணணும்? இல்லைன்னா அவன் என்ன செய்வான்னு கேட்டா உடல் உறவுக்காக என்ன கேட்டா வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் போய் சீண்டுவான், அடி வாங்குவான், தர்ம அடி வாங்குவான், அல்லது வந்து கேட்டால் எங்கேயாவது போய் நோய் வாங்கிட்டு வந்துடுவான். இல்லை அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாரிசே இல்லாமல் போயிடும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா பிளாட்பாரத்தில் கண்ட இடத்துல அப்படியே வந்து தெரிஞ்சுட்டு இருந்தான்னா அவனுக்கு ஒரு அடுத்த அடுத்த கட்ட வாரிசே இல்லாமல் போயிடும். அப்போது குடும்ப வாழ்க்கை முறைக்கு அங்கே கணவன் மனைவி உறவுன்றது தேவை.
சார் நீங்க
இங்கே வந்து நீங்கள் பாருங்க, பல பேர் இருக்கான், கணவன் மனைவி, அவங்க ரெண்டு பிள்ளைகள், அதுதான் வந்து குடும்பமாக பார்க்கப்படுது இன்னைக்கு. அதுக்காக அப்பா அம்மாலாம் சேர்ந்தா உறவு இல்லைன்னு அது வேற, உறவுகள் சேர்ந்த குடும்பம்ன்றது வேற. ஆனால் கணவன் மனைவி அப்படிலாம் கேட்குறாங்க, கல்யாணம் பண்ணாதானே கேட்குறாங்க. இப்போ என்னப்பா குடும்பஸ்தன் ஆயிட்டியா சொல்றாங்களா இல்லையா?
ஆமா சார்.
கல்யாணம் பண்ண பிறகு தான் சொல்றான். அதுக்கு முன்னாடி ஏன்டா அம்மா அப்பா தானே வாழ்ந்தோன்னு கேட்டா அது குடும்பம் கிடையாது. கணவன் மனைவியோட வாழ்றது தான் வந்து அது. அப்போதான் வந்து உன்னை குடும்பஸ்தனாவே உன்னை அங்கீகரிக்கிறான்.
சமூக கட்டமைப்பு நான் சொல்றேன். நம்ம இந்தியாவில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கேட்டிங்கன்னா வந்து குடும்ப வாழ்க்கை முறை மாதிரி வேற எங்கேயும் கிடையாது. அந்த பாண்டிங், அந்த அந்த உறவு முறை இருக்குல்ல, அது அம்மா அப்பா உறவு முறையாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி உறவு முறையாக இருக்கட்டும், அக்கா தங்கை உறவு முறையா எல்லாமே வந்து கேட்டினா வந்து கணவன் எல்லாமே வந்து உறவு முறை இங்கே மாதிரியான வந்து உறவு முறை கலாச்சாரம் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அப்போ இங்கே வந்து கேட்டினா பிரதானமாக பார்க்கப்படுது கேட்டினா வந்து தாம்பத்தியம், தாம்பத்தியத்துக்கு பிறகு பிள்ளைகள். நீங்கள் தாம்பத்தியம் நடக்கணும்னா எப்படி புள்ள பிறக்கும்? இப்போ புரியுதுங்களா? அப்போ அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லையே. அப்போ வந்து எங்கே வேணாலும் வந்து இப்போ வந்து பேமெண்ட்டை கொடுத்துட்டு யார்கிட்ட வேணாலும் போய் படுத்துட்டு வந்துடலாம். அவன் கேட்கறது செக்ஸ் மட்டுமே இல்லை, அந்த செக்ஸோட தொடர்ச்சியாக வந்து கேட்டீங்கன்னா வந்து கேட்டீங்கன்னா செக்ஸ் இருந்தால் தானே சார் அடுத்தது குழந்தைன்னு போக முடியும். அப்போ தாம்பத்தியன்றது ரொம்ப முக்கியமாயிடுது. அடுத்த பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடித்தளமே தாம்பத்தியம் தான். அதுவே இல்லைன்னும் போது என்ன எனக்கு டைவர்ஸ் கொடுங்கன்னு கேட்குறான். இதுதானே சரியானதாக இருக்கும். ஒருத்தோட ஒத்து போகலை, உங்களுக்கு வந்து குடும்பம் அவனோட வந்து கேட்டால் உறவு வச்சுக்க உனக்கு விருப்பம் இல்லை, டைவர்ஸ் கொடுத்துருங்க. ஆனால் சில பெண்கள் அந்த மாதிரி டார்ச்சர்கள் கொடுப்பாங்க. பாவம் அவன் நொந்து போயிருக்கான்னு வச்சுக்கலாம். இந்த கேஸில் நான் சொல்கிறேன். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவனை கைக்குள்ளே கொண்டு வர்றது எப்படி தெரியுமா? அவனை சுத்த உண்ணும், இது சுத்த உண்ணும்.
சுத்த விடணும்.
செக்ஸில் வந்து அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து அவனை வந்து காய விடணும், அப்போதான் நமக்கு அடிமையாக இருப்பான். அப்படி சில பெண்களுக்கு வந்து பயிற்றுவிக்கப்பட்டே வந்து அனுப்புவாங்க. கடந்த காலத்துல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த தலையணை மந்திரம் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே.
கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
இப்போ தலையணையே இல்லைன்னு வச்சுங்க, அது வேற விஷயம், இது அது வேற. என்ன அங்கே வந்து கேட்டினா சொல்லுவாங்க தலையணை மந்திரம் அப்படின்லாம் சொல்லி சிலதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க சார், அதெல்லாம் வேற.
காமசூத்திரம்.
இதெல்லாம் அவனுக்கு என்ன அவனை கைக்குள்ள வச்சுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இங்க கைக்குள்ள வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கை விட்டு போற மாதிரி தான் இந்த மாதிரி சில வாழ்க்கையில் முடிஞ்சிடும். அங்க கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் யார் யாரை வந்து அடிமைப்படுத்துறதுன்ற அந்த எண்ணம் வரவே கூடாது. என்னை கேட்டால் செக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் வந்து வெற்றி அடைகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, யார் வந்து தோல்வி அடைகிறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைகிறாங்கன்னு அர்த்தம். நான் இதுக்கு மேலே என்னால் வந்து பச்சையாக சொல்ல முடியாது.
ஓ
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் ஐக்கியமாகாலும் வந்து அங்கே வாழ்க்கை இனிக்காதுன்னு நான் சொல்ல வரேன். கணவன் மனைவிக்குள்ள அந்த உறவுன்றது வந்து கேட்டிங்கன்னா இனிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குள்ள ஒரு ஐக்கியம் வரணும். அங்கே தான் கணவன் கிட்ட எல்லா விஷயங்களையும் வந்து நான் சொல்கிறேன், இங்கே முக்கியமாக குறிப்பாக எடுத்துங்க, கணவன் கிட்ட ஒரு பெண் வந்து தன்னையே இழக்கிறா, அதே மாதிரி ஒரு ஆணும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னையே இழக்கிறான். அப்போது அவங்களுக்குள்ளதான் அந்த பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங். சில குடும்பங்கள் இருப்பாங்க, அதுக்காக அம்மா அப்பா கல்யாணம் பண்ணிட்டா அம்மா அப்பாவோட பாசம் தேவையில்லை, பாசம் வேற, பாசம் வேற. ஆனால் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு மனைவி கிட்டையும் வந்து மனைவி கிட்ட கணவனும் கணவன் கிட்ட மனைவின்ற அந்த உறவு வேற.
சார், நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க சார்.
புரியுதா?
இதுல வந்து இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க சொன்னீங்க, அதாவது கணவர் கணவன் மனைவின்ற உறவு என்பது புனிதமானது, இப்படி இருக்கும் அப்படின்னு.
என்ன பார்க்கணும்? ம்
ஆனா இப்ப நம்ம திருப்பூர்ல இருந்து ரிதன்யா விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
அதுல அவங்க கணவர் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
ரிதன்யா அவர்கள் வந்து அவங்க மாமியார்கிட்ட போய் சொல்றாங்க, என்னன்னா என்னோட கணவர் வந்து பல பெண்கள் தொடர்புல இருக்காங்க.
ம்
அது அவங்க மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து படுக்கிறது வந்து சரியில்லம்மா, அதனால இன்னொரு க பொண்ணோட தேடி போறான் அப்படின்னு. பா இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் இந்த விஷயத்துல நான் ரொம்ப முரண்படுறேன் தம்பி, தயவு செஞ்சு.
என்ன சார்?
நான் ஏன்னா இந்த ரிதன்யா மேட்டர் நீங்கள் நம்ம வேற ஏதோ ஒரு மேட்டர் பேசிட்டு இருந்தோம், இதில் நீங்கள் ரிதன்யா மேட்டர் எடுக்கிறீங்க. நான் பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த ஊடகங்கள் சொன்ன அத்தனையும் நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் டெலீட் பண்ணுங்க. இந்த மீடியாக்கள் பேசுச்சு இல்லையா, இந்த ரிதன்யா விஷயத்துல இந்த மீடியாக்கள் பேசுறத அத்தனையும் நீங்கள் டெலீட் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளவு மோசமா அவ்வளவு கொடூரமான தாக்குதல்களை வந்து இந்த ரிதன்யா விஷயத்துல வந்து இந்த ஊடகங்கள் செயல்பட்டது. அதை வந்து நான் பச்சையா பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னை கட்டுப்படுத்தி நான் பேசுறேன். நானும் கூர்ந்து கவனிச்சேன். நான் பேசுனதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா பல ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்லைன் வேற மாதிரி வச்சாங்க வியூவர்ஸ்க்காக. ஒரு வியூவர்ஸை பெறணுன்றதுக்காகவே ரொம்ப கொடூரமான தாக்குதல்களை வந்து அந்த குடும்பத்தின் மீது திணிச்சாங்க.
எந்த குடும்பத்தின் மீது சார்?
ரெண்டு குடும்பத்தின் மீதும் ரெண்டு குடும்பத்தின் மீதும் பாவம் அப்பாவித்தனமா வந்து ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் பலியானாங்க அந்த ஊடகங்கள்ல. ஊடகங்கள்ல உண்மை இது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பலியானாங்க. ஊடகங்கள் வந்து கொடூரமான தாக்குதலுக்கு ரெண்டு குடும்பமும் ரிதன்யாவுடைய பெற்றோர்களும் பலியானாங்க, அந்த சைட்லையும் பலியானாங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் நான் சொல்வேன், என்னன்னு கேட்டா இது முழுக்க முழுக்க இது வந்து இரண்டு குடும்பங்களுக்குள்ள உள்ள நடந்த விஷயங்கள்.
சரி.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆடியோ மட்டுமே தான் அந்த பாப்பா வெளியிட்ட அந்த ஒரு ஆடியோ. அந்த ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முழு விளக்கம்லாம் இல்லவே இல்லை. இப்போ அடுத்த கட்டமாக வந்து நீதிமன்ற விசாரணையோ அல்லது வந்து சட்டப்பூர்வமான காவல்துறை விசாரணை எல்லாமே வந்து கேட்டினா ஊடகங்கள்ல வந்த செய்தியின் அடிப்படையில் நிச்சயமா கிடையாது. அந்த பெண்ணோட அந்த ஆடியோ, அந்த ஆடியோவுக்கு தொடர்ச்சியாக வந்து கேட்டினா அவங்களுடைய கை கைபேசியில் இருந்த இணைப்புகளில் அவங்க பேசுனது யார் யாரோடலாம் பேசுனாங்கன்றது தகவல். அதுக்கு பிறகு வந்து கேட்டினா வந்து அவங்க கிட்ட அந்த கவின் மற்றும் அவருடைய பெற்றோர்கள் கிட்ட நடத்தக்கூடிய விசாரணை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியங்கள் கிட்ட நடத்தக்கூடிய விசாரணை, அதுக்கு பிறகு வந்து ரிதன்யா கிட்ட வந்து பெற்றோர்கள் கிட்ட விசாரணை, இதனுடைய அடிப்படையில தான் வந்து நாளைக்கு நீதிமன்றமும் தீர்ப்பு கொடுக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஊடகங்கள்ல பேசுறதை வச்சுலாம் கிடையாது. இப்போ நீங்க கூட கேட்டது கேட்டால் ஊடகங்கள் பேசக்கூடிய விஷயத்தை அடிப்படையாக வச்சுதான் வந்து நம்ம சொல்றோம். ஆனால் ஊடகங்கள் கேவலமா நடந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். குறிப்பிட்ட சில ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எவ்வளவு வந்து ஆண் பெண் உறவுன்றது வந்து கணவன் மனைவி உறவு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்துனாங்க. மாமனார் மருமகள் உறவை கொச்சைப்படுத்தினாங்க. மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா மருமகள் உறவை கொச்சைப்படுத்தினாங்க. இங்க பெற்றோர்கள் சைடில், இந்த சைடில் இருக்க பெற்றோர்கள் கேட்டினா அடுத்த நாளே அவங்கள தூக்கில போடணுன்ற அந்த ஆவேசமும் உணர்ச்சி வசப்பட்டதும் நம்ம பார்த்தோம் செய்தி. ஸோ சார் சார் நான் ஒன்று சொல்கிறேன் சார், நாம முடிவு பண்ண முடியாது சார்.
ஏன்னா அந்த குடும்பம் அவ்வளவு சித்திரவதை பண்ணிச்சுன்னு சொல்றது.
இங்கே நடந்தது என்னன்றதே நம்ம முடிவு பண்ண. நான் இது சொன்னா உடனே வந்து கவினுக்கு சப்போர்ட்டாக பேசுறாரு இவருக்கு அப்படி கிடையாது. அங்கே உண்மையாக நடந்த விஷயங்கள் ரெண்டு குடும்பத்திலே சார். இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இங்கே சூன்யமாக போகிறது எப்படி இருந்தாலும் இங்கே சூன்யமாக போகிறது தன்னுடைய பிள்ளையோட வாழ்க்கை தான்.
சரி, அப்ப அங்க வந்து அந்த பெண்ணுக்கு டார்ச்சர் கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
இங்க நல்லா புரிஞ்சுங்க. இப்போ ஒரு பாருங்க, ஒரு பெண்ணை வந்து கடத்தி கொண்டு போயிட்டு பலாத்காரம் பண்ணாங்கன்னா நீங்க அதை சொல்லலாம். ஆனால் முறையாக கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் அங்கே பெண் கொடுக்கறதே கஷ்டம்னு கூட சொல்றாங்க. பெண் கொடுக்கறதே வந்து ரொம்ப கஷ்டமான சூழல். ஏன்னா வயது இந்த பையனுக்கு வந்து உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது வயசு ஆச்சுன்னா பெண் கிடைக்காதுன்றாங்க. பெண்கள் கூட ஏன் இருபத்தேழு வயசு ஆச்சு கேட்டால் அந்த சமூகத்தில் வந்து கேட்டினா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப குறைவானவங்க, பெண்ணே கிடைக்காதுன்னு பேசிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்து வேண்டியிருக்கு. இவ்வளோ பேசக்கூடியவங்க என்னன்னு கேட்டால் அந்த பெண்ணுக்கு மூன்று வயது வந்து மூத்த வயது. யாருக்கா தெரியுமா இது? யாருக்கா தெரியுமா? ரிதன்யா வந்து மூன்று மாதம் மூத்தவங்க. யாருக்கு? கவினுக்கு மூத்தவங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நிறைய நம்ம பேசுறோம். ஏன் அப்படி கொடுக்கணும்? மூன்று வயது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இளையவனுக்கு வந்து எதுக்காக கொடுக்கணும்? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நிறைய பேச்சுக்கள் இருக்கும் சார். கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கசப்புல ஆரம்பிக்கும் தம்பி. அடுத்தடுத்து எல்லாமே கசப்பா போயிட்டே இருக்கும். அங்க வந்து அந்த குடும்பத்துல இப்போதைக்கு பேசக்கூடியது கேட்டினா என்ன சொன்னாங்கன்னா செக்ஸுவல் டார்ச்சர். இப்போ உடல் கூறு ஆய்வுல வந்து மெல்ல மெல்ல செய்திகள் கசியும் போது கேட்டினா உடல் கூறு ஆய்வுல வந்து கேட்டினா செக்ஸுவலா டார்ச்சர். ஏன்னா செக்ஸே நடக்கல,
என்ன சார் சொல்றீங்க?
ரிதன்யாவுக்கு செக்ஸே நடக்கலன்ற மாதிரி செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு சார்.
ஆனா இன்னொரு news தான் வந்திருக்கு சார். அவங்க வந்து
உடல் கூறு சார் உடல் கூறுல செக்ஸுவலா வந்து டார்ச்சர் நடந்திருக்குன்னா உடல் கூறுல வந்து பார்த்தீங்கன்னா உடல் கூறு ஆய்வுல தெரிஞ்சிடும். புரியுங்களா சொல்றது? அதுக்கப்புறம் வந்து கேட்டினா வந்து ஒரு நான்கு சவத்துக்குள்ள கணவன் மனைவிக்கு நடந்த அந்த விஷயம் வந்து கேட்டினா அந்த தம்பிக்கும் வந்து அந்த பாப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். நாலு சவத்துக்குள்ள என்ன
ஆனா இன்னொரு நியூஸ்ல வந்ததுங்களே சார், இது மாதிரி செக்ஸ், அதாவது ஆஹ் ரிதன்யாவோட உடம்புல வந்து அந்த பெண் உறுப்புல வந்து காயங்கள் அதிகமா இருக்குன்றாங்களே.
சார் இதெல்லாம் இதெல்லாம் யார் சார் சொன்னது? உடல் கூறு ஆய்வே இன்னும் ரிப்போர்ட்டே இன்னும் வரல ஃபுல்லா. உடல் கூறு ஆய்வு ரிப்போர்ட்டே வராத போது இதெல்லாம் யார் சொன்னது? கேவலமா இல்ல ஒரு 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 ஆங்கர் பேசுறா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டினா முன்புறமாவும் பின்புறமாவும் வந்து பார்த்தீங்கன்னா உறவு வச்சுட்டான்னு சொல்லிட்டு இது யார் சொன்னது? அவங்களுக்கு யார் சொன்னது சொல்லணும்ல. இன்னார் சொன்னாங்க இந்த செய்தியை சொல்லிட்டு. அங்க ஒரு நான்கு சுவத்துக்குள்ள நடந்தது அந்த அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். முன்புறமாவும் பின்புறமாவும் உறவு வச்சு சொல்லிட்டு ஒரு ஆங்கர் பேசுறா உட்காந்து. யார் சொன்னது? தப்பான விஷயம் இது. வந்து கணவன் மனைவி உறவு கேட்டினா அந்த தாம்பத்திய உறவு வந்து ரொம்ப புனிதமான உறவு. அங்க புரிதல் இல்லாம இருந்திருக்கலாம். நான் இப்போ நான் சொல்றேன் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட். ஆனால் வந்து உடல் கூறு ஆய்வுல தானே சார் இதெல்லாம் தெரிய வரும். அதை எப்படி நீங்க சொல்றீங்க? ஏதாவது வந்து பார்த்தா ஆண் பெண் உறவுல வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் ஏதாவது ஸ்கேல் இருக்கா? ஏதாவது ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பு ஏதாவது இருக்கா? ஆண் பெண் உறவுல வந்து இப்படிதான் செயல்படணும் இப்படிதான் செயல்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். அசிங்கமா கேட்டுருவோம் அப்புறம் நான் அவ்வளோ கோவம் வருது எனக்கு. இதெல்லாம் கொச்ச இறந்த குழந்தைய நீங்க கொச்சப்படுத்துறீங்க. இன்னொரு குடும்பத்தை நீங்க வந்து காலி பண்ணணும்னு நினைச்சா கூட சட்டப்பூர்வமாக தான் செய்ய முடியும். இப்போ நான் கேட்குறேன், அந்த பையன் ஜெயிலுக்கு போகும்போது சொல்றான் ஒரு வார்த்தை. இது எப்படிப்பட்ட வார்த்தை? ஜெயிலுக்கு போகும்போது சொல்றேன்னா எழுபத்தி எட்டு நாட்கள் வந்து நான் உறக்கம் இல்லாமல் இருந்தேன், நான் இந்த சிறையில வந்து நான் நிம்மதியாக உறங்குவேன்னு சொல்றேன். அதுக்கு என்ன பொருள்?
ஏன் சார் அந்த குற்ற உணர்ச்சினாலயா? இப்போ
கிடையாது சார். எழுபத்தி எட்டு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் அவனுடைய பார்வையில சொல்றான் எழுபத்தெட்டு நாள் நான் தூங்காம இருந்தேன்றான். எழுபத்தெட்டு நாள்ல அந்த பொண்ணு அந்த பெண் இருந்ததே இருபது நாள் தான் இருந்திருக்கு.
ஏன்
அவங்க வீட்டுல வந்து துல்லியமா கணக்கு போட்டா எழுபத்தெட்டு நாள் தான் மீதி இருக்கிற நாட்கள் வந்து அவங்க அம்மா வீட்டுல இருந்திருக்கு. இருபது நாட்கள் தான் அவங்க வீட்டே வாழ்ந்திருக்கு. அந்த இருபது நாட்கள்ல வந்து ஏற்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா கசப்புகள் அந்த குடும்பத்துல அந்த பொண்ணை நடத்தின விதம் நடத்தின விதம் நல்லா புரிஞ்சுங்க. எப்படி நடத்தினாங்கன்றது தான் இங்க கேள்வி.
புரியுதுங்களா? அது விசாரணையில் தெரிய வரும். அவன் என்ன வந்து பண்ணா, இவங்க என்ன பண்ணாங்க, விசாரணை இருக்கு, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு, சாட்சியங்கள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு, இப்படி இருக்கு. நாம முடிவுக்கு வந்துட முடியாது இல்ல. அதனால நிதானம் வேணும், பொறுமை வேணும். ஊடகங்களுக்கு பொறுப்பாக கட்டணும். அந்த செத்து போன பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் பொண்ணான்னு நினைக்கிறோம். அந்த பொண்ணை ஏதோ நீங்க நியாயம் வாங்கி கொடுத்துட்ற மாதிரி நீங்க நினைச்சு அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தி வந்து இறந்து போன பொண்ணை நீங்க நீங்க ஒரு பக்கம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுல்ல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வெளியே தெளிவாக தெளிவாக வரப்போகுது. அந்த பொண்ணோட வந்து இப்போ கால் ரெக்கார்டு எடுத்தோம்னா வந்து மூணு சிம்மு பயன்படுத்திருக்கு. அந்த மூணு சிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீனாக இவங்க கிட்ட பேசியிருக்கு. ஒரு சிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு பெண் கிட்ட பேசியிருக்கு. யார் அந்த நபர்? மூன்றாவது நபர். மூன்றாவது சிம்மில் வரக்கூடிய அந்த மூன்றாவது நபர் யார்? அதெல்லாம் விசாரணையில தெரிய வரும் தம்பி. நம்ம போல எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தாலும் நம்ம வந்து இது பண்ணோம். அதனால நான் இங்கே யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நியாயப்படுத்துறதுக்கெல்லாம் நான் பேசவே இல்லை. ஒரு நான்கு சவத்துக்குள்ள அவங்களுக்குள்ள நடந்த விஷயம், அதுவும் இருபது நாட்கள் தான் வந்து அந்த பொண்ணே இருந்திருக்கு. அந்த இருபது நாட்கள்ல வந்து கேட்டா உறவு வச்சுக்கிச்சா வச்சுக்கலையான்றது வந்து கேட்டா அவன் தான் சொல்ல முடியும்.
அப்போ நீங்க சொல்லு
இங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஊடகங்களுக்கு வந்து தீனி, வீவர்ஸ் தான் தீனி. வீவர்ஸ் வரணுன்றதுக்காக நம்ம என்ன வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சகட்டு மேனிக்கு நம்ம அடிச்சு துவம்சம் பண்ணோம். உண்மைதானே? நியாயமா அங்க பேசுறவங்க எல்லாம் கேட்டா வந்து உடனே கமெண்ட்ல வந்து நான் சென்னா இவன்லாம் கவினோட ஆளு, கவின் கிட்ட காசு வாங்கிட்டான்றான்.
இப்ப எத்தனை கமெண்ட் வரப்போகுது பாருங்க.
உண்மை இது. ஆனா அதுக்காக பேசக்கூடாது. ஐயோ கமெண்ட்ல வந்து நம்மள ஆஹா ஓஹோன்னு பாராட்டணுன்றதுக்காக பேசக்கூடாது. அங்க ஒரு விஷயம் மட்டும் நான் தெளிவா சொல்லுவேன். அந்த பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் வந்து ஐக்கியம் ஆகலை, ஐக்கியம் ஆகலை. இங்க உனக்கு தெரியுமா தம்பி, பல குடும்பங்கள்ல கல்யாணத்துக்கு தேவையான பொண்ணுக்கு பட்டு புடவை எடுப்பான், ஒட்டியானம் வாங்குவான், நகைகள் போடுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் இன்னொரு குடும்பத்துல போய் நீங்க வாழ போகும்போது அதுக்கான பக்குவத்தை ஏற்படுத்துறானா அந்த குடும்பத்துல இருக்குன்னு கேட்டா கிடையாது. நீ இன்னொரு குடும்பத்துக்கு போற, அங்க உள்ள பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ உன்னை அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது வந்து கேட்டா நீங்க அட்வைஸா சொல்லக்கூடாது. இது இங்க சில பேர் உட்காந்து கிளாஸ் எடுத்து அனுப்புறது கிடையாது. அதை மெல்ல மெல்ல புரிய வைக்கணும். அப்போ அந்த புரிய வைக்கணும்னா அங்க என்ன நடக்கணும்னு கேட்டீங்கன்னா, அந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ள இருக்கிற பெற்றோர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நான்கு பேர், அந்த நான்கு பேருக்குள்ள முதல்ல ஐக்கியம் வரணும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த நான்கு பேருக்குள்ள, நான் இந்த சைடுல அம்மா அப்பா, அந்த சைடுல அம்மா அப்பா, இந்த நான்கு பேருக்குள்ள வந்து ஒரு ஐக்கியம் வந்துருச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு தாராளமா வந்து ஐக்கியம் வந்துடும்.
Okay sir.
ஆனால் இந்த நான்கு பேருக்குள்ள வந்து ஐக்கியம் வராத அளவுக்கு இந்த சைடுல மூணாவது ஒரு நபர் செயல்படுவான், அந்த சைடுல ஒரு மூணாவது நபர் செயல்படுவான். புரிஞ்சுங்க நல்லா, நான் சொல்ல ரொம்ப நுணுக்கமா சொல்றேன். இந்த அப்பா அம்மாவுக்கு மூன்றாவதா ஒரு அட்வைசர் எவனா இருப்பான், இந்த அப்பா அம்மாவுக்கு மூன்றாவதா ஒரு அட்வைசர், மூணாவது இருக்கலாம், நாலாவது இருக்கலாம், அஞ்சாவது இருக்கலாம், ஆறாவது இருக்கலாம், அவங்க டைரக்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நாம வந்து இங்க வந்து வாழ போறது நம்மளுடைய மகள் போ போய் வாழ போறா, அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பாவுக்கு அந்த அப்பா ஒரு அண்ணனாவோ அல்லது தம்பியாவோ அல்லது அங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் இடத்துல இருக்கிற அந்த பெண் வந்து கேட்டினா இந்த குடும்பத்துல அக்காவோ தங்கையாகவோ இப்படி வந்து அந்த குடும்பத்துல ஒரு ஐக்கியமாச்சு கேட்டினா அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஐக்கியம் வரும். ஆனால் இங்க வந்து பார்த்தா குடும்ப அரசியல் பண்ற சில பண்ணாடைகள் வந்துடும் ஒரு ஒரு குடும்பத்திலையும். அங்க சின்ன சின்ன விஷயத்தை போட்டு கடைவான். அங்க பாத்தீங்களா அவங்க அப்படி பண்ணாங்க, இங்க பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி பண்ணாங்க, உங்களை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை, உங்களை ஒரு பொருட்டாவே நினைக்கவே இல்லை அப்படின்னு போட்டு தூபம் பண்ணும். அப்படிதாங்க கல்யாணம். இந்த பெண் சொன்ன நான் சொல்ற பாருங்க, சின்ன சின்ன விஷயங்கள்ல அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குடும்பத்தோட ஐக்கியம் ஆகலை. இதுதான் உண்மை.
அதான் உண்மை.
சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஐக்கியமாகாத போது கேட்டா அங்கே செக்ஸுவலாக வந்து கேட்டால் அவனோட மன மனக்குமுறல் மன வருத்தம் உள்ள ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக்ஸுவலாக நீங்கள் வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கனாலும் அவளால் அவளால் போக முடியாது. எனக்கு இங்கே மனசு ரணமா இருக்கு, மன காயமா இருக்கு. அப்போ அந்த மன காயம் ஆற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கான ஸ்டெப்பை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும். யார் எடுக்கணும்? அப்போ இங்கே ஈகோ பிரச்சனை நிற்குது. பெரிய இப்போ அங்கே பிரதானமாக பேசப்படுறது கேட்டால் நகை, நூறு சவரன் நகை, ஐம்பது ஐம்பது லட்சத்துல ஒட்டியானம், ஒரு கோடி ரூபாயில கார், கடன் வாங்கி கார், வெற்றி கௌரவம். இப்போ இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணமும் பணமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐக்கியமாயிடுச்சு, மனங்கள் வந்து ஐக்கியமாகல. இதுதான் உண்மை.
ஓகே சார், அப்ப நீங்க சொல்றத பார்த்தா
நீங்க அவ்வளோ போனீங்க நூறு கோடியில வந்து நூறு நூறு சவரன்ல வந்து நகை, ஒரு கோடி ரூபாயில கார், எதுக்கு? ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்க ஒரு சாதாரண ஒரு வந்து ஒரு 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 கம்பெனியில் வேலை செய்கிற பையனை பாருங்க, வாழ்க்கைக்கு எது சரியானது நீங்கள் சூஸ் பண்ணல. அப்போ நீங்கள் போய் விழுந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம், சொத்து, காசு இப்படி தானே போய் விழுந்திருக்கீங்க. உங்களுக்கு உங்கள் பிள்ளைய கட்டி கொடுக்குறீங்கன்னா முதல்ல அங்கே போய் வந்து பிள்ளை போய் வாழணும். பல குடும்பங்களை நீங்கள் பார்ப்பீங்க சார், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி படத்தில் வர குஷ்பு மாதிரி வளர்ப்பானுங்க பல குடும்பங்களில். எப்படி பல குடும்பங்களில் சின்ன தம்பி படத்தில் வர குஷ்பு மாதிரி வளர்ப்பானுங்க.
சின்ன தம்பி குஷ்பு மாரி குஷ்பு மாரி
எவனும் பார்க்கக்கூடாது, எதுவும் பண்ண. அப்போ அந்த பிள்ளைக்கு வெளி உலகமே தெரியாமல் இருக்கும். வயசு என்னமோ ஆகிட்டு இருக்கும், இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுக்கு இந்த பொண்ணுக்கு இருபத்தேழு வயசு நினைக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து அப்படியே வெளி உலகமே தெரியாமல் இருக்கும், அப்படி இருக்கும் சிலது. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த கவின் எப்படி இருப்பான்னு கேட்டால் சின்ன தம்பி படத்தில் வர பிரபு மாதிரி இருப்பான். இப்போ புரியுதுங்களா நான் சொல்றது? எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சொல்றது என்ன, அவனுக்கு உலகமே தெரியாது, எல்லாமே அம்மா கிட்டே கேட்பான், எல்லாத்தையும் அப்பா கிட்டே கேட்பான். அப்படி கூட இருந்திருக்கலாம். இங்க எல்லாருமே புதுசு தானே சார். அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் என்ற ரோல் புதுசு, இந்த பாப்பாவுக்கும் மனைவி என்ற ரோல் புதுசு. இப்போ புரியுதுங்களா? அங்கே இப்போ நான் கேட்கிறேன், ஒரு வயதுக்கு மேல நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட நேரடியாக, இந்த ஊடகம் பார்க்குற அத்தனை பேரும் கேட்பேன், நீ வந்து உன் மனைவி முன்னாடி மட்டும் தான் நீ நிர்வாணமா இருக்க முடியும்.
கூட பிறந்த அக்கா தங்கையோட முன்னாடி நீ நிர்வாணமா நிற்க முடியாது. ஏன் அம்மா கிட்டே இருக்க முடியாது. ஒரு வயது ஒரு ஒரு ஒருத்தன் மேஜர் ஆகிட்டான்னு சொன்னா இன்னும் சொல்ல போனா தன்னை புரிந்து கொள்ள வயது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு அந்த கூச்சம் தடுக்கும். அம்மா முன்னாடி நிர்வாணம் நிற்க முடியாது, அக்கா தங்கை முன்னாடி நீ நிர்வாணமா இருக்க முடியாது. ஆனா மனைவி முன்னாடி
அப்ப இங்க கணவனா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும்
மனைவி முன்னாடி தான் மனைவி முன்னாடி தான் கணவன் நிர்வாணமா இருக்க முடியும். அதே மாதிரி தான் மனைவியும் வந்து தன் கணவன் முன்னாடி தான் நிர்வாணம் பண்ணணும். அப்பா முன்னாடி இருக்க முடியாது. ஒரு வயசுக்கு மேல அம்மா முன்னாடி கூட நிற்க முடியாது முழு நிர்வாணமா. அப்போ அந்த இடத்துல நான் என்கின்ற தான் என்கின்ற அந்த என்ன சொல்ற அந்த ஈகோ அது வந்து சுக்குநூறா உடைஞ்சு போயிடும். அப்படி ஐக்கியமா இருந்தா. இல்ல ஐக்கியம் ஆகலன்னு சொன்னா அப்போ அங்க கேப் இருக்குன்னு அர்த்தம்.
சரிங்க.
இதை இதை சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு ஏஜுக்கு மேல மனைவி வந்தாச்சுன்னு சொன்னா மனைவி கிட்ட தான்டா நீ நிர்வாணமாவே இருக்க முடியும். அப்ப எங்கடா நீ ஆண்ன்ற இந்த அந்த அகந்தை, அந்த அகம்பாவம், அந்த ஈகோ இருக்கும். பெண்ணுக்கு அதே மாதிரி தான். நீங்க ஆயிரம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக பாசமே இல்லைன்னு அப்பா மேல பாசம் இருக்கும், அம்மா மேல பாசம் இருக்கும், சித்தப்பா பெரியப்பா எல்லாம் உறவு மேல பாசம் இருக்கும். ஆனால் இங்க யாரு அவங்க அத்தனை பேர் முன்னாடி நீ வந்து பார்த்தீங்கன்னா அங்க நிர்வாணமா நிக்க முடியாது. ஆனா கணவன் முன்னாடி நிக்க முடியும். அதுதான் அந்த பாண்டிங். அதனாலதான் தாம்பத்தியம் புனிதமானதுன்னு சொல்றாங்க சார்.
சரி, ஓகே சார். ஓகே.
சொல்ல புரியுதுங்களா? அப்ப இந்த வழக்குல வந்துடும். இப்ப நம்ம ரிதன்யா கேஸை விட்டுட்டு அது அதை கோர்ட்டு பார்த்துக்கும் போது தப்பு செய்யறவன் தண்டனை அனுபவிக்க போறான். அது வந்து அது முடிஞ்சு வச்சு அதை நம்ம வந்து மீண்டும் நம்ம வந்து அதை பேசணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்குல சரியானது, கணவன் கூட நீ வந்து உறவு வச்சுக்க மறுக்கிற, அது ஒரு நாள் அல்ல, தொடர்ச்சியா நீ மறுக்கிற, அப்போ நீ சந்தேகமும் படுற. இப்போ புரியுதுங்களா? சில இதெல்லாம் சைக்கோ கிட்டலாம் வந்து கல்யாணம் பண்ணும்போது ஜாக்கிரதையா இருங்க, புரியுதுங்களா? சிலது இருக்கும், அதுவும் வராது, தானும் படுக்காது, அடுத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படுக்கக்கூடாது சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் என்னன்னு கேட்டினா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவின்ற அந்த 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 கம்பீரம்லாம் இருக்கும், அந்த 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 கர்வம்லாம் இருக்கும், அந்த கௌரவ வெட்டி கௌரவம்லாம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து வந்து கணவனை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு மனைவிக்கான கடமையை செய்யணும்ல, அதை செய்ய மாட்டாங்க. இது ஆணுக்கும் பொருந்தும். ஒரு கணவன் என்பவன் கேட்டீங்கன்னா அவன் செய்ய மனைவிக்கு செய்யக்கூடிய முதல் கடமையே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். என்னென்ன முதல்ல வந்து உத்தியோகம் புருஷ லட்சணம், முதல்ல அதுதான் செய்யணும். இது உத்தியோகம் புருஷ லட்சணம்.
புருஷ லட்சணம்.
அதுக்கப்புறம் புருஷனோட கடமைன்னு கேட்டினா செக்ஸ், உடல் ரீதியாக அவன் கேட்டினா அவளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷப்படுத்தணும்.
சார் அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இங்க க
இந்த ரெண்டு விஷயம் பண்ணாதான் அவன் கணவன்.
ம்.
இந்த ரெண்டு விஷயம் பண்ணா அவன் கல்வன். நிஜமாதான் சார், அவன் கல்லுக்கு சமம். அவன் முதல்ல உத்தியோக புருஷ லட்சணம். முதல்ல ஒரு ஆண் வந்து காலையில கிளம்பி வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வரணும், பத்து ரூபா சம்பாரிச்சு வந்து மனைவி கிட்ட கொடுக்கணும். அவன் தான் கணவன். சில பேர் சொல்லலாம் எனக்கு சொத்து நிறைய இருக்கு, இது இவன் கூட அப்படிதானா, இந்த பையன் கூட இங்கே எக்ஸாம் எழுதுனா அங்கே எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு ஐஏஎஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவின் கூட வேலைக்கு போகல. காலையில போயிட்டு வந்து போய் ஒரு உத்தியோகம் பண்ணி இவன் வந்து சொந்த பணத்தில் வந்து வாங்கினது அதில் பத்து ரூபா மல்லிப்பூ வாங்கினது கொடுத்தான்னா அவன் தான் சார் கணவன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து ரூபா மல்லிப்பூக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து காசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான் காலி.
சரிங்க சார். சரி. சரிங்க சார். அப்ப நீங்க
ஸோ இங்கே வந்து இங்கே வந்து நான் மீண்டும் நான் பதிவு பண்ணுறேன், அது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும், கணவனுக்கும் பொருந்தும், மனைவிக்கும் பொருந்தும். ஒரு கணவன் வந்து வேலைக்கு போயிட்டு வந்தான்னா அவனுக்கு அனுசரணையான சில வார்த்தைகள் பேசி அவனுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உழைச்சிட்டு வரணுக்கு களைப்பு போக்குற அளவுக்கு அவனுக்கு உணவு பரிமாறி அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்ற விஷயங்கள் உறவும் நீங்கள் சேர்ந்து செஞ்சீங்கன்னா மனைவிக்கான கடமை அது. இதை பல பல பேர் செய்யறதில்லை. புரியுதா சொல்றது? அவன் வந்து சம்பளத்தை என்றீங்களே தவிர அவனுடைய ஆசை என்ன என்னன்னு தெரியுது கிடையாது. அப்போ செக்ஸுக்கு அவன் என்ன பண்ணுவான்? எதிர் வீட்டை போய் இப்போ காலிங் பெல் அடிக்க முடியும், செருப்படி தான் வாங்கிட்டு வரணும். அப்போ மனைவி கிட்ட தான் வந்து மனைவி கிட்ட ஒரு கணவன் வந்து செக்ஸ் வேணும்னு கேட்கறது வந்து குற்றம் கிடையாது. அதுதான் இந்த தீர்ப்பு சொல்லுது.
சரிங்க சார். அப்ப நீங்க சொல்றத பார்த்தா கணவரா கணவரா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும் உடலுறவுன்னு வரும்போது ரெண்டு பேரும் அனுசரிச்சுட்டு போணும்.
அனுசரிச்சு இல்லை சார், ஒருத்தர் ஒருத்தர் ஐக்கியமாகி போகணுன்ற நான் அனுசரிக்கிறதுன்னு வேற, ஐக்கியமாகி போகணுன்ற நான்.
ஐக்கியமாகி போணும். அப்படி ஐக்கியமாகி அப்படி ஐக்கியமாகி போனா பல பிரச்சனை வரும்னு நீங்க சொல்றீங்க.
அப்போ அந்த உறவு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்றேன்.
சரி, நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.